அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ், அதாவது முருகன் பிள்ளைத்தமிழ். அதில் சிறுதேர் பருவம் 10வது பருவமாக விளங்கும் சிறுதேர் பருவத்தில் இன்று பார்க்கக்கூடிய செய்யுள் 7. 7ம் அதை தொடர்ந்து மிகச்சிறிய செய்யுளாக இருக்கிறனால 8ம் அதை பார்ப்போம். இன்றைய செய்யுள்: வீதி மங்கள விழா அணி விரும்பிய விண்ணவர் அறமாதர் சோதி மங்கள கலசமும் கலச குங்கும முகை தோய்ந்து அகம் குளிர களி கூற, அகம்னா மனம், சாதி மங்கள வலம்புரி இனமென தழை சிறையொடு புள்ளி ஓதிமம் துயில் செந்தில்வாழ் கந்தனே உருட்டுக சிறு தேரே. உரக நாயகன் பகரலை பொடிபட உருட்டுக சிறு தேரே. தெளிவுரை: திருச்செந்தூர் திருவீதியில் உன்னுடைய உலா கோலம் மங்கள விழாவினை காண விரும்பிய தேவர்கள் இங்கு வந்து தெய்வ மங்கையின் ஒளிமிக்க மங்களமான குடம் போன்ற குங்குமம் பூசிய கொங்கைகளை தழுவிக்கொண்டு நின் உலா காட்சியை கண்டு உள்ளம் களி கூறவும், உயர்ந்த வகையை சார்ந்த மங்களப் பொருட்களாக விளங்கும் வலம்புரி சங்கினை தன் இனமென கருதி தன் சிறகுகளோடு தழுவிக்கொண்டு உறங்குகின்ற அன்னங்கள் வாழ்கின்றதுமாகிய புகழ்மிக்க திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் கந்த வேலனே, நாகங்களின் தலைவனாகிய ஆதிசேடனின் 1000 தலைகள் பொடிபட நின்னுடைய சிறிய தேரை உருட்டுவாயாக. இதனுடைய சிறப்புரை. அடுத்தது அடுத்த செயல்பகுதி, 8வது செயல்பகுதி. விரை தடம்பொழில் வரைமணி ஆசனத்து திருந்து விண்ணவர் போற்றி வரை தடம் புரை மழவிடை எம்பிரான் மனம் மகிழ்ந்திட வாக்கால் இறைத்த பல்கலை பரப்பெல்லாம் திரட்டி மற்ற இது பொருள் என மேனால் உரைத்த தேசிகா செந்தில்வாழ் கந்தனே உருட்டுக சிறுதேரே. உரக நாயகன் பற்றலை பொடிபட உருட்டுக சிறுதேரே. என்னுடைய தெளிவுரை: மனமிக்க பெரிய உலகளவில் உலகளாவிய அழகிய ஆசனத்தில் இருந்து கொண்டு விண்ணவர்கள் போற்றி உரைக்க மூங்கிலை உடைய மலை போன்ற இளமையான எருதினை வாகனமாக உடைய சிவபெருமான் மனம் மகிழ்ந்திட உலகில் உள்ள பல் கலைகளின் நுட்பங்களை எல்லாம் திரட்டி இதுதான் சிறந்த பொருள் என பிரணவத்திற்கு மேனால் அத்தந்தைக்கு உரை சொன்ன குருபரனே, திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் கந்த கடவுளே, நாகங்களின் தலைவனாகிய ஆதிசேடனின் 1000 தலைகள் நொறுங்குமாறு ஐயனே மெய்யனே நின் சிறுதேரை உருட்டுக என்று சொல்லக்கூடிய பகுதி. அடுத்தது இதனுடைய சிறப்புரை. விரைமணம் அப்படின்னா தடம் பெரிய வரைத்தடம் மூங்கில்களை உடைய மலை, புரை ஊம உருபு தேசிதன் ஆசான். அடுத்தது இதே பக்கத்தில் 9வது செய்யுள் இருக்குது. இந்த செய்யுளை மட்டும் பார்ப்போம். இதனுடைய தெளிவுரையில் 2 வரிகள் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. 9வது செய்யுள். மாது நாயகன் என வடிவுடைய சீர் வள்ளி நாயக மண்ணில் ஈது நாயகம் என உனையன்றி வேறு யார் என்ன நாயகம் உண்டடோ போது நாயகன் புணரியின் நாயகன் பொறுப்பு நாயகன் போற்றி ஓது நாயக செந்தில்வாழ் கந்தனே உருட்டுக சிறுதேரே உரக நாயகன் பகற்றலை பொடிபட உருட்டுக சிறு தேரே. இதனுடைய தெளிவுரையில் 2 வரி மட்டும் இந்த பதிவில் பார்ப்போம். மீதி அடுத்த பதிவில் 10வது செயலோடு இணைந்து பார்ப்போம். தெளிவுரை. பெண்கள் குலத்தலைவி என போற்றப்படும் அழகுமிக்க சிறப்பு பொருந்திய வள்ளியின் மணாளனே இவ்வுலகில் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியை 7வது செய்யுள் அதனுடைய தெளிவுரை, 8வது செய்யுள் அதனுடைய தெளிவுரை, 9வது செயல் மட்டும் பார்த்திருக்கோம். இதனுடைய தெளிவுரையின் தொடர்ச்சி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.